Good morning friends, ஜெபிக்கலாம் வாங்க என்ற குடும்ப ஜெபத்துக்குள்ளாக நான் உங்களை வரவேற்கிறேன். நான் ரெவரண்ட் Sarah Abraham. இந்த நாளுக்குரிய வாக்குத்தத்த வசனத்தை நாம் வாசிக்க கேட்போமாக. ரோமர் ஒன்பதாவது அதிகாரம் முப்பத்தி மூணாவது வசனம். அவரிடத்தில் விசுவாசமாய் இருப்பவன் எவனோ அவன் வெட்கப்படுவதில்லை. ரொம்ப அழகான ஒரு வசனம் பாருங்க. கர்த்தரிடத்துல விசுவாசமா இருக்கிறவங்கள கர்த்தர் வெட்கப்படுத்தவே மாட்டார். ஆமென். அவரிடத்தில் விசுவாசமாய் இருப்பவன் எவனோ அவன் வெட்கப்படுவதில்லை. இந்த வசனத்தை வச்சு இந்த நாளையில ஜெபம் பண்ணுங்க. ஒரு இடத்துல கர்த்தர் நம்மளை வெட்கப்படுத்த விடவே மாட்டார். அருமையான தேவன், அற்புதமான தேவன், அதிசயங்களை செய்கிற தேவன். கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாம். பரலோக பிதாவே, இந்த நாளிலே நீர் எங்களுக்கு கொடுத்த இந்த அருமையான வாக்குத்தத்தத்துக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆண்டவரே, அவரிடத்தில் விசுவாசமா இருப்பவன் எவனோ அவன் வெட்கப்படுவதில்லை. இயேசு சுவாமி ஆண்டவரே, நாங்கள் உம்மிடத்துல விசுவாசமா இருக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. எங்களுடைய விசுவாசம் குறையக்கூடாதப்பா. இந்த நாளில யாரெல்லாம் விசுவாசத்தோடு தங்களுடைய வேலைகளை, தங்களுடைய பிசினஸ, தங்களுடைய இயேசு சுவாமி ஸ்கூலிங், ஆண்டவரே காலேஜ் போற பிள்ளைங்க, ஆண்டவரே இன்டர்வியூக்கு போக போற பிள்ளைங்க, ஆண்டவரே இயேசு சுவாமி புதிய வேலைக்கு போறவங்க, ஒரு ஒருத்தரும் தங்களுடைய விசுவாசத்தோடு இயேசு சுவாமி அவங்களுடைய வேலைகளை துவங்க கர்த்தர் உதவி செய்ய விடமா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தர் எல்லாத்தையும் பார்த்துக் கொள்வீரப்பா. ஆண்டவரே, உங்க மேல எங்களுடைய விசுவாசத்தை வைக்கிறோம் ஆண்டவரே. கஷ்டத்திலும் நஷ்டத்திலும் இருப்பவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த நேரத்துல அவங்களுக்கு நீர் உதவி செய்ய விடமா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இயேசு சுவாமி வீட்டுல இருக்கிறவங்களுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, முதியோர்களுக்காக ஜெபிக்கிறோம். முதியோர் இல்லத்துல இருக்கிறவங்களுக்காக ஜெபிக்கிறோம். அப்பா அம்மா பெற்றோர்கள் இல்லாத பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் இயேசு சுவாமி. ஆண்டவரே, இன்னும் ஆண்டவரே கைவிடப்பட்டவங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உம்மிடத்துல விசுவாசமா இருக்க ஒரு ஒருத்தருக்கும் இந்த நாளிலே கற்றுத்தாங்க ஏசப்பா. உங்களையே நாங்கள் ஆண்டவரே ஏசப்பா எல்லா காரியங்களிலும் ஆண்டவரை நோக்கி இருக்க எங்களுக்கு உதவி செய்ய விடமா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அதே மாதிரி இயேசு சுவாமி போர்க்களத்துல இருக்கிறவங்களுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அதே மாதிரி ஏசப்பா ஆண்டவரே வெளிநாடுகளில படிக்கிற பிள்ளைகளுக்காக, இருக்கிற குடும்பங்களுக்காக ஜெபிக்கிறோம். ஒவ்வொருத்தருக்கும் உதவி செய்யுங்க. உண்மை யாரெல்லாம் விசுவாசிக்கிறாங்களோ ஆண்டவரே, நீர் அவங்களை வெட்கப்படுத்தவே மாட்டீர் ஏசப்பா. நீர் வெட்கப்படுத்தவே மாட்டீர் ஆண்டவரே. கவலையிலும் கஷ்டத்திலும் கடன் பிரச்சனையிலும் குடும்பங்கள் பிரிந்திருக்கிறவங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இயேசு சுவாமி ஒரு ஒருத்தருக்கும் நீர் உதவி செய்யுங்கப்பா ஆண்டவரே. ஒவ்வொருத்தரும் நீர் மீட்டுக் கொள்ள வேண்டுமா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறவங்களுக்காக, வியாதியா இருக்கிறவங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் இயேசு சுவாமி. இந்த நாளில ஆண்டவரே விசுவாசத்தோடு உம்மை நோக்கி பார்க்க உதவி செய்யுங்க. வெட்கப்பட்டு போவதில்லை ஆண்டவரே. அவங்க சரீரத்துல இருக்கிற வியாதியை கர்த்தர் எடுத்து போட வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. உங்களுடைய ரத்தம் சிலுவையில அறை ஆண்டவரே எங்களுக்காக அறையப்பட்ட ஆண்டவரே சிந்திப்பட்ட ரத்தம் ஆண்டவரே அவங்க சரீரத்துல பூசப்பட வேண்டுமா ஜெபிக்கிறோம் ஐயா. அதே மாதிரி ஏசப்பா இந்த நாளிலும் ஆண்டவரே எல்லா உம்முடைய உண்மைக்காக உண்மையாய் உழைக்கிற ஒவ்வொரு ஊழியக்காரர்களுக்காக ஆண்டவரே, மிஷினரிகளுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தர் பாதுகாத்துக் கொள்ளுங்க. சிறைச்சாலையில இருக்கிறவங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். விசுவாசிகளுக்காக ஆண்டவரே, பாஸ்டர்ஸ்க்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. கர்த்தர் உதவி செய்ய விடமா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இயேசு சுவாமி, இந்த நாளிலே உம்முடைய கிருபை எங்களை தாங்க விடமா ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இயேசு சுவாமி, ஒவ்வொரு இடத்திலும் ஆண்டவரே கைவிடாதவராய் நீர் எங்களை காத்து கொண்டு வழி நடத்த விடமா ஜெபிக்கிறோம் ஐயா. யாரெல்லாம் தேவையோடு இருக்கிறார்களோ ஆண்டவரே, முக்கியமாக நிறைய பாவத்துல சிக்கி கொண்டு இருக்கிறவங்களுக்காக, குடி போதையில இருக்கிறவங்களுக்காக, போதைப் பொருளுக்கு அடிமையா இருக்கிற வாலிப பிள்ளைகளுக்காக இந்த நாளில நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தினாலே அப்பா உம்மை நோக்கி பார்க்க அவங்களுக்கு உதவி செய்யுங்க இயேசு சுவாமி. வெட்கப்பட்டு போவதில்லை ஐயா. ஆண்டவரே, பேரண்ட்ஸ்க்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அவங்களுக்கும் இயேசு சுவாமி நீர் உதவி செய்தப்பா அவங்க பிள்ளைகளை நல்லா வளர்க்கக்கூடிய ஞானத்தால் கர்த்தர் நிரப்ப விடுமா ஜெபிக்கிறோம் இயேசு சுவாமி. ஒரு ஒருத்தரை பொறுப்பேற்றுக் கொள்ளுங்க. இரவு வரும்போது நாங்கள் ஆண்டவரே இயேசப்பா சந்தோஷத்தோடு சமாதானத்தோடு நாங்கள் வந்து நன்றி செலுத்தி எங்களுடைய படுக்கைக்கு செல்ல உதவி செய்வீராக. இந்த நாள் முழுவதும் ஐயா நாங்கள் விசுவாசத்தோடு உம்மை நோக்கி பார்க்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. எங்கெல்லாம் ஆண்டவரே சாத்தான் எங்களுக்கு ஆண்டவரே வெட்கத்தை வைத்திருக்கிறானோ அதெல்லாம் நிர்மூலமாக்கி போட்டு எங்களை ஆசீர்வதிப்பீராக. உம்முடைய கரங்களிலே கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென். ஒவ்வொரு காரியத்திலுமே இந்த நாளில ஆண்டவர்கிட்ட நீங்க விசுவாசமா இருங்க. அவர் வெட்கப்படுத்தவே மாட்டார். உறுதியா இருங்க, நம்பிக்கையோடு இருங்க. God bless you all. Thank you so much. Have a blessed day.